அனைவருக்கும் வணக்கங்க. இந்த வருஷம் விவசாயத்தில் நாங்கள் முத்து சோளம் போட்டிருக்கோம். அதாவது மக்காச்சோளம்னு சொல்லுவாங்க. இப்போ வேலை ஆளு எல்லாம் களை வெட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு சின்ன ஸ்நாக்ஸு கூல்ட்ரிங்க்ஸு வாங்கிட்டு போகிறேன். இதோ கொல்லைக்கு போய்கிட்டு இருக்கேன். ஓகே, இவங்க தான் எங்கள் பாட்டி. உங்களுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த அம்மா தங்கச்சி எல்லாம் வெட்டிக்கிட்டு இருக்காங்க.
ராஜாவே,
இவங்க தான் அம்மா. ஆ
வேப்ப மரத்துக்கிட்ட இந்தியா வெயிலுக்கு வர
வாங்க. ம்
அவன்
ம் வாங்க வாங்க, எல்லாம் டீ சாப்பிடுங்கம்மா. அத்தா
பதிவாகுது நமக்கு தெரியும்.
வாங்க
பாக்குறேன் பாக்குறேன்னு விட்டு என்ன பார்க்காத அந்த வெயில்ல களை வெட்டினியே ராஜாவே, ஏ ராஜாவே, என்ன கூப்பிடுறேன் கூப்பிடுறேன்னு விட்டு இந்த வெயில்ல என்ன சோற வைக்கிறியே ராஜாவே, ரொம்மால ராஜாவே.
பாத்தியா பத்தியாப்பா அவ எப்படி பாடுறான்னு.
வாங்க வாங்க, பாட்டு பாடுங்க.
பொறுத்து போனாங்கிறான் மூக்கையா.
வாங்க வாங்க எல்லாம் வாங்க.
மலர இங்க போய் தண்ணி இங்க வச்சிருக்கான்.
ஓ, எங்க எங்க வச்சிருக்கான்? ஆமா, அங்க செல்லு இருந்துச்சு பாத்தியா?
செடி எங்க வச்சா?
அங்கதான் இருக்கு.
இதுதான் எங்கள் பாட்டி, அது சின்னம்மா, அது எங்கள் அம்மா.
பாருது.
உங்களுக்கு யார் யாருக்கு நீங்கள்லாம் என்ன விவசாயம் பண்ணுறீங்க கமெண்டில் சொல்லுங்கள்.
இங்க வாடி,
வீட்டு வலை போட்டு தேடுவது போல இருக்கே.
சோளத்தஞ்சி இப்படி ஒட்டி விட்டு போற, அப்புறம் என்ன களை வெட்டுற?
ஒரு சின்ன பிரேக்ஃபாஸ்ட்.
இங்க வாங்க.
அவங்களுக்கு எல்லாத்துக்கும் கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
இந்த வருஷம் நான்
வாங்க வாங்கம்மா,
ஏன்னா நாலு இங்கே வாங்கிட்டு நாலு இட்லி வாங்கிட்டு வந்தாலும் தெம்ப வாங்கி.
கொடுப்பா எல்லாத்துக்கும்.
சித்ரா அப்பா ஆனா பார்த்து பார்த்து கண்கள் பூத்திருக்கே, அவ வருவா என என்ன பார்க்காம போயிட்டியே என்ன.
ஓட்ட கொஞ்சம்.
அப்பா நீ ஒன்று எடுத்துக்கிறியே?
சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்,
ஏதோ ஒன்று கூட உனக்கு என்ன சாவடிக்கிறதுக்காக வாங்கியாந்துருக்கோம்.
கமெண்ட் பண்ணுங்கள்.
எடுத்து குடி,
இதாங்க நிலம்.
ஒன்று எடுத்துக்க. சோப்பை ஒத்து போடாத.
இட்லி வாங்கி தின்னுட்டு தெம்ப விட்றான் ஆளாங்க.
பாட்டிக்கு அப்படியே இருக்காம வாயம் எங்க சீனோனும் எங்க இது வானா.